புத்திசாலி காகமும் மயிலும். ஒரு காட்டில் ஒரு காகமும் ஒரு மயிலும் நல்ல நண்பர்களாக இருந்தனர். காகம் வானத்தில் உயரமாகவும் வேகமாகவும் பறக்க முடியும். ஆனால் அதன் இறகுகள் கருப்பு நிறத்தில் இருந்ததால் அழகாக தெரியவில்லை. மயிலுக்கு அழகான வண்ணமயமான இறகுகள் இருந்தன. ஆனால் அது அதிக தூரம் பறக்க முடியாது. ஒரு நாள் மயில் சோகமாக காகத்திடம் சொன்னது, என் நண்பா, எல்லோரும் என் இறகுகளை பார்த்து பாராட்டுகிறார்கள். ஆனால் நான் உன்னைப் போல பறக்க முடியவில்லை. நான் உன்னைப் போல இருந்தால் நன்றாக இருக்கும். அதற்கு காகம் சிரித்துக்கொண்டு சொன்னது, மயிலே, கவலைப்படாதே. உனக்கு உன் அழகு இருக்கிறது. எனக்கு என் திறமை இருக்கிறது. ஒவ்வொரு பறவைக்கும் தனித்தன்மை இருக்கிறது. அதைக் கேட்ட மயில் மகிழ்ச்சியடைந்து தனது இறகுகளை விரித்தது. அந்த நாள் முதல் இருவரும் ஒருவரின் சிறப்பை ஒருவர் மதிக்கக் கற்றுக்கொண்டனர். பாடம்: தன்னை மற்றவர்களுடன் ஒப்பிட வேண்டாம். ஒவ்வொருவருக்கும் தனித்தன்மை இருக்கிறது.